Hi my families, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்துட்டு சில கமெண்ட்டுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நானும் அமைதியாகவே இருக்கேன். அது ஏன்னே தெரியல, நம்ம அமைதியாக இருக்க அமைதியாக இருக்க கமெண்ட் போடுறவங்களுக்கு வந்துட்டு நல்லா ஈஸியாக நம்ம இன்னும் நிறைய போட்டுகிட்டே இருக்கலாம், என்ன வேணாலும் எழுதலாம்னு நினச்சி எழுதுவாங்க போல். அது ஏன்னு தெரியல. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நிருவுக்கு வந்து கமெண்டில் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்க. அது இப்போது கேரளா ஃபஸ்ட்டு நம்ம மே மாதத்தில் போயிருந்த போது நிருவுக்கு பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க, விஷாலுக்கும் நிருவுக்கும். இப்போ அடுத்தபடியே என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போவும் அப்படி தான், ஆனால் மேரேஜ் மட்டும்தான் பண்ணி வைக்கலை, மீதி எல்லாமே கரெக்டாக பார்க்குறாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறத விட கமெண்ட் பண்ணுற ஒரு சிலர் வந்து நீங்கள் நல்ல மாப்பிள்ளை பார்ப்பீங்க போல், ஏன்டா கமெண்ட் எட்டி எட்டி பார்க்குறியா சரி இது ஏன்னா நான் பாப்பாட்டெலாம் சொல்லிடுவேன், நீ கமெண்ட்லாம் கண்டுக்காத தங்கம், பார்க்காத தங்கம், அது கமெண்ட் செக்ஷன் என்னோடது, அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நான் பசங்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இவ தான் பார்க்குற கமெண்ட்டு.
அதனால வந்து பசங்களுக்கு வந்து அந்த கமெண்ட் விஷயம்லாம் எதுவும் தெரியாது, நானாக பார்த்து சொன்னாதான். அதே போல் முன்னாடி வந்து என்ன தான் தப்பாக பேசிகிட்டு இருந்தீங்க. சரி ஓகே, அது வந்து இயல்பு தான், எல்லாத்துக்கும் அப்படித்தானே. அவள் கையில் இருக்க அஞ்சு விரல் என்ன சமமாவா இருக்குது? இல்லை இல்லை, அது எல்லாத்துக்கும் ஒரே விஷயந்தானே. அப்படி சொல்கிறது, வாழ்க்கையில் எதிரியோ துரோகியோ இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது. அதனால அதெல்லாம் தேவை. இப்போ அந்தந்த இப்போ அந்த எட்டு மணின்னா எட்டு மணிக்கு வயிற்றுக்கு சோறு தேவை, இல்லைனா டிஃபன் தேவைன்னு சொல்லி தேவைப்படுது இல்லையா? அந்த மாதிரி பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்னு நான் வெயிட் நான் வந்துட்டு பொறுத்துட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கமெண்ட்டுக்கு நானும் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சத்தியமாக நான் சொல்கிறேன், அந்த கமெண்ட்டை நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. இந்த இடத்துல நான் வந்து நன்றியை தெரிவித்துக்கிறேன், பாப்பாவும் தெரிவிச்சுக்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து இது ஏன்டா பேட் கமெண்ட் போடுறீங்களா நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. எத்தனையோ பேர் இந்த கமெண்ட்டுக்கு பயந்துட்டு நம்மளை மாதிரி கீழேருந்து மேலே வரவங்கெல்லாம் வந்துட்டு கமெண்ட்டுக்கு பயந்துட்டு வராமல் இருக்காங்க. ஏன் எனக்கு தெரிஞ்சு எங்கள் சபரிகாவே அப்படி தான் கமெண்ட்டுக்கு பயந்துட்டா. ஸோ அதனால தான் நான் கேரளா போனும்போது எந்த ஒரு வீடியோவுமே நான் எடுக்கலை, அவ்வளோ லாங் வீடியோவோடு நிப்பாட்டிக்கிட்டேன். ஏன்னா அவளுக்கும் அதே மாதிரி அந்த யூடியூப்பில் போடலை, இன்ஸ்டாவில் போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து கமெண்ட்டுக்கு பயந்துட்டு வீடியோக்குள்ளே வராமோ, வீடியோ எடுக்காமலோ, வீடியோ பண்ணணும், சமைக்கிறத போடலாம், இல்லை ரீல்ஸ் பண்ணலாம், இல்லை நமக்கு தெரிஞ்சதை பேசலாம்னு சொல்லி வரமோ வரவங்களுக்கு கூட இந்த பேட் கமெண்ட் ஒரு விஷயம் வந்து தடையாக இருக்குது. எங்கள் மாமாவோட மருமகளும் அதே தான். இப்போ நாங்கள் வீடு கரகப்பிரவேசத்துக்கு போயிருந்த பொண்ணும் அதே தான். அக்கா நானும் ஒர்க் அவுட் பண்ணுறதெல்லாம் வீடியோ போடணுன்னு எனக்கும் ஆசை, ஆனால் இந்த கமெண்ட்டுக்கு பயந்துக்கிட்டு தான் வந்து நான் வந்து வீடியோவே போடலை, நம்மளால் அதெல்லாம் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் போடலைன்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னான். அப்போ எனக்கு தோணுச்சு, ஓய் கமெண்ட் வந்து நிறையா பேர்த்த பாதிக்குது, என்னையெல்லாம் ரொம்ப பாதிச்சிருக்கு, என்னையெல்லாம் ரொம்ப திட்டியிருக்காங்க. தூங்க மாட்டேன், உட்காந்து அழுவேன், கேளுங்க ர நிருவ ரக்ஷுவும் உட்காந்து அழுவேன். ஸோ அப்படி தான் நம்ம இருந்தோம். அந்த கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து இதை நான் பதில் கொடுத்தே ஆகணும். எத்தனையோ பேர் கமெண்ட்டு பயந்துட்டு வீடியோவே எடுக்க மாட்டேங்கிறாங்க, வீடியோக்குள்ளே வரவங்களும் பயந்துக்கிறாங்க. ஸோ இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரக்ஷனிக்கு அதே போல் தான் கல்யாணம் பண்ணி வைக்கலை. ஆக்சுவலாக சண்டே விலாக் நான் போட்டிருந்தேன். சண்டே விலாகில் வந்துட்டு ஐடி பேர் என்னடா,
டிஎன் பிளாக்குன்னு இருக்கு.
அந்த ஐடி நீங்கள் வந்து நீங்கள் இந்த கமெண்ட்டை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த கமெண்ட்டை நீங்கள் பார்த்துருக்க சான்சஸ் இருக்கும். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. பட் அதுக்கு ஆறு பேர் வந்து லைக் எல்லாம் கூட போட்டிருந்துருக்கீங்க. கீழே மூணு பேர் வந்து கரெக்ட் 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 அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க. Right, okay. இப்போ நான் வந்து அந்த கமெண்ட் என்னென்னு பண்ணுறேன். கரெக்டாக அந்த வீடியோ வந்து ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் அந்த விஷால் ரக்ஷு கையை பிடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் நிரு வீடியோ எடுக்கிற வரான்னு தெரிஞ்சோடனே டப்புன்னு கையை விட்டுட்டான். கேட்டால் அக்கா தம்பின்னு சொல்லுவாங்க, சொல்ல வேண்டியது தான், பொய் சொல்லலாம், நீங்களே
பொய் சொல்லலை, நீங்களே பாருங்க அம்மா.
பாருங்க அம்மா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோவுக்கு என்ன என்ன தெரியுங்களா, அது என் புள்ள கையை எடுத்த ரீசன் என்னன்னா, இரு நீ நீ அவசரப்படக்கூடாது, நான் சொல்லுவேன்.
டாப்பு பாருங்க. நானே இப்பதாம்மா பார்த்தேன்.
இரு
இது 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 வருது.
இரு பாப்பா, நானே எடுத்துக்கிறேன்.
இருமா இருமா இருமா.
ம் இங்கே பார்த்துக்கோ, அதை ஜூம் பண்ணி அந்த பிட்டை கூட நான் போடுறேன். பாப்பா மேலே ஸ்டெப்ஸில் உட்காந்துருக்கா. அந்த ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டு செகண்டில் போய் பாருங்கள், உட்காந்துருக்கா. விஷால் கை பிடிச்சி நான் அப்போ வந்து இவ்வளோ சண்டை போட்டேன். அந்த பக்கம் சச்சு உட்காந்துருக்கான். அந்த வீடியோவை நீங்கள் ரக்ஷனே விஷால் கையை மட்டும் பார்த்துருக்கவே தேவையில்ல, பின்னாடி யார் இருந்தாங்கன்னு பார்த்துருக்கலாம். ஆனால் அதை பார்க்கல நீங்கள். அதில் வேற சொல்லிட்டு தப்பாக சொல்லலாமா, நீங்களே பாருங்கம்மான்னு வேற போட்டிருக்கீங்க. பரவாயில்ல, நீங்கள் அம்மான்னு போட்டிருக்கீங்க, சந்தோஷமான ஒரு விஷயந்தான். என் தம்பி, என் பொண்ணு, என் அண்ணா அந்த மாதிரி கூட நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் தான் நீங்கள் சொன்னது. பட் ஆனால் உங்களோட மிஸ்டேக்கோ இல்லை மற்ற மிஸ்டேக்காங்க தான் அந்த வீடியோ ப்ளே பண்ணுங்கள். கரெக்டாக அந்த பிள்ளைக்கு வந்து முட்டிக்காலுக்கு இப்படி டாப் எரு எகிருது. வீடியோ எடுக்கும் போது வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து டாப்பு பறக்குதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம், பெரிய விஷயம் கிடையாது. வீடியோ எடுக்கும் போது டாப்பு பறக்குதுன்னா நீ அம்மாவே கையை பிடிச்சிருந்தாலும் சரி, அப்பா கையை பிடிச்சிருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸு பிடிச்சிருந்தாலும் சரி, தம்பி பிடிச்சிருந்தாலும் சரி, வேறு யார் பிடிச்சிருந்தாலும் சரி, ஒரு குழந்தை கையை பிடிச்சினா கூட வீடியோ எடுக்கிறோன்னு தெரிஞ்சு இப்படி ட்ரெஸ்ஸு ரிமூவ் ஆகும்போது இப்படி எடுத்து விடுவாங்க. அதுதான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து அந்த கூச்ச நாச்சம்னு சொல்கிற ஒரு விஷயம், சரிங்களா? பப்ளிக் பிளேஸில் வீட்டுக்கு முன்னாடி இப்படி கையை பிடிச்சிட்டு உக்காந்துட்டா உடனே விஷாலும் ரக்ஷனையும் வந்துட்டு தப்பான கேட்டகரி கிடையாது. ஏன்னா தப்பான கேட்டகரி கிடையாது. நானும் அவ அம்மாவும் ஃப்ரெண்டு. ஏன் அந்த பசங்க வந்து என் வயிற்றுல மட்டும்தான் பிறக்கல. அதுக்கு கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ண, சித்தி பையன்பா அப்படின்னு. பட் ஆனால் சிலர் புரிஞ்சுக்கிறாங்க, சிலரில் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் புரிஞ்சுக்கிற இந்த ரெண்டு பர்சன்டேஜ் பேர் தான் இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. இதே உங்கள் வீட்டில் வந்து உங்கள் சித்தி பையனோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பையனோ அக்கா தம்பியோ ப அவன் ஆள் மட்டும்தான் வளர்த்தியாக இருக்கான். வளர்த்தியாக இருக்கிறத வச்சு என்றைக்குமே தப்பு கணக்கு போடாதீங்க. தயவு செஞ்சு என் பிள்ளைய நான் வந்து எந்த பசங்கிட்டையும் பேசக்கூடாது, எப்படி இருக்கணும், எந்த மாதிரி வாழணும், எந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்திட்டு இருக்கேன் நான் வந்து, சரிங்களா? வீடியோக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறனால இவங்க வந்து சுதந்திரமாக இருப்பாங்க போல் அப்படின்னா சுதந்திரம் நான் கொடுப்பேன். ஆனால் இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் நான் கொடுக்க மாட்டேன்.
இந்தா,
டாப்பு நல்லா பாருங்கள், நான் கீழே வந்து
ஒரு பத்து செகண்ட் முன்னாடி.
நல்லா வந்துட்டு நிரு என்னமோ சொல்லிகிட்டு இருக்கான், கிட்ட காட்டு. அந்த டாப்பு பாருங்க, மேலே இப்படி வருது காற்றுக்கு. வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அந்த டாப்பு இழுத்து தானே விடுவாங்க. அது ஏன்னு இழுக்கும் போது திரும்ப இழுக்கிற
இல்லை இல்லை இல்லை, இழுத்ததுக்கப்புறம் நான்
அந்த இங்கே பாருங்க, அந்த டாப் வந்து அப்படியே பாஸ் பண்ணுப்பா, அந்த பாஸ் பண்ணு, அந்த கையை எடுக்கிறது.
வேணாம் வேணாம்.
அந்த டாப் தொட வரைக்கும் ஏறுது. அந்த டாப் என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சியோட நீங்கள் வீடியோ எடுக்கும் போது டாப்பு பறந்துச்சுன்னா பரவாயில்ல, டாப்பு பறந்து இடுப்பு வரைக்கும் ஏறினாலும் பரவாயில்லன்னு அப்படியே வீடியோ எடுப்பீங்களா? என்னங்க யோசிக்காமல் பேசுகிறீங்க? எப்படி உங்களுக்கு மனசு வருது? ஸோ உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. என்னடா இப்படி புரிஞ்சு வச்சுருக்காங்க, நான் இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இந்த மாதிரிலாம் புரிஞ்சு வச்சுருக்காங்க, இது ரொம்ப தப்பாச்சு அப்படிங்கிறதுக்காகவே நான் ஆக்சுவலாக இன்றைக்கி அந்த வீடியோ கொடுக்கணும்னு நினச்சேன். இல்லைன்னா கூட இந்த வீடியோ நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ இந்த ஒரு கமெண்ட்டுக்காக நான் அவ்வளோ பேசணுங்கிறதெல்லாம், இதில் நிறைய கமெண்ட்டு நல்ல கமெண்ட் வந்திருக்கு தங்கம், நல்லா பண்ணாங்க. எல்லாத்துக்குமே நான் நம்ம மிக்க நன்றி பண்ணிக்கிறேன். பாப்பாவுக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆகிடுச்சாக்கா, அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அந்த கமெண்ட் யாரோ டெலீட் பண்ணிட்டாங்க, நம்ம வந்துட்டு இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்க ஆட்டக்காரி வந்துட்டா, எப்படி ஆட்டக்காரி வந்துட்டா ஆடுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஆமாம் தங்கம், நான் ஆட்டக்காரி தான் தங்கம், சரிங்களா? நீங்கள் கமெண்ட் போடுவீங்கன்னு நான் ஆடிட்டு இருக்கேன். உங்கள் கமெண்ட்டை நான் இதெல்லாம் நான் கொஞ்சமாக எதிர் இன்னும் நிறையா நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் ஆட்டக்காரின்னு போடுறீங்களே, அப்போ உங்கள் வீட்டு லேடிஸுங்கெல்லாம் முன்னேறணும்னு சொல்லி வரும்போது ஆட்டக்காரின்னு போடுறீங்களா? ஏன் உங்கள் வீட்டு பொண்ணுங்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, வேலைக்கு போகும்போது ஜாலியாக பேச மாட்டாங்களா, சிரிக்க மாட்டாங்களா, என்ஜாய் பண்ண மாட்டாங்களா?
அது இந்த கேமரா முன்னாடி உட்காந்து எங்கள் கஷ்டம் நஷ்டத்தெல்லாம் ஓரம் கட்டிட்டு ஒதுக்கி வச்சுட்டு உட்காந்து நாங்கள் வந்து சிரித்து வீடியோ போட்டோன்னா உடனே இவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, சந்தோஷமாக இருக்காங்க. நீங்களாம் முட்டாள்தனமாக யோசிச்சுக்கிறீங்க. ஸோ ஆக்சுவலாக நான் சொல்கிறது இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட முட்டாள்தனம் தான். இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி பேசுகிறதுக்கோ உங்களுக்கு எட்டின நாலேஜ் அவ்வளோதான் நான் அடித்து சொல்லுவேன். இதை வந்து என் பொண்ணுக்கிட்ட சொல்லி அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணவோ இல்லை நான் டெலீட் பண்ணவோ எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா என் பிள்ளை சைடு தப்பு கிடையாது, அவன் சைடும் தப்பு கிடையாது. அவன் ஒரு குழந்தை. என் பிள்ளைக்காவது பதினெட்டு வயசு ஃபினிஷ் ஆயிடுச்சு, அவனுக்கு இப்போ தான் பதினாறு வயசு. எந்த உலகத்தில் நீங்கள்லாம் இருக்கீங்கன்னே எனக்கு தெரியல தங்கங்களே. என் பொண்ணு வந்து அவள் நல்லா படிக்கணும், அவள் நல்லா வரணுங்கிற மைண்ட் செட்டில் இருக்கா. ஆனால் நீங்களே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ நீங்களே வந்து நம்மளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறீங்க. நிருவுக்கு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் எங்கே போனீங்கன்னே தெரில. அப்புறம் நிருவை விட்டுட்டீங்க. எப்படி விஷால் வந்து நிருவையும் கல்யாணம் பண்ணி ரக்ஷனையும் கல்யாணம் பண்ணிக்குவானா? இது நல்லா இருக்கே, அப்போ ஒரே வீட்டில் பிள்ளைய கொடுத்துட்டா நம்ம கஷ்டப்பட தேவையில்ல போல இருக்கு. ஸோ நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறது நல்லா தான் தாங்க இருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்கு ஒரு விதமாக. நல்லா வாயில் ஏதாவது வந்துடும். இப்படியே சிரிச்சுட்டே எல்லா நாளும் நான் உங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்க மாட்டேன். என் பிள்ளைய தப்பாக பேச யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, சரிங்களா? இன்கோல்டு அவங்க அப்பனுக்கே ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா என் பிள்ளைய நான் வளர்த்திக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைக்கு என்ன நல்லது என்ன கெட்டது எல்லாமே பார்த்து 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 அக்யூரேட்டாக நான் செஞ்சிட்ருக்கேன்னா இன்றைக்கி எட்டு ஒம்பது வருஷமாக நான் வளர்த்திட்டு இருக்கேன். பெத்த அப்பனுக்கே ரைட்ஸ் கிடையாதுங்கும் போது நீங்கள் யார் தங்கம்? ஆ, நீங்கள் யார் என் பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்க நான் கேட்குறேன். இந்த கமெண்ட்டை வந்து நான் கமெண்ட்லேயே நான் பதிலடி கொடுப்பேன். நான் கமெண்ட்டில் பதிலடி கொடுத்தேன்னா என்னைய மாதிரி எத்தனையோ பேர் வந்துட்டு கமெண்ட் பயந்துட்டு உட்காருவாங்க. நானும் கமெண்ட் பயந்துட்டு உட்காந்தேன். இப்போ நான் ஏன் பயப்படணும்? நான் என்ன தப்பு செய்கிறேன்? நான் சரியாக தப்போ நான் நேரடியாக கேமரா முன்னாடி ஃபேஸை காமிச்சு போடுறேன். உங்களுக்கு அந்த தைரியம் இல்லாமல் அது அந்த டிபியில் வந்து ஒரிஜினல் ஃபோட்டோ எடுப்பா, ஒரிஜினல் பேர் கிடையாது, ஒரிஜினல் ஃபோட்டோ கிடையாது. பட் நீங்கள் வந்து உங்களோட போலித்தனத்தை காட்டிக்கிறதுக்கு கமெண்ட்ல வந்து உங்கள் வீரத்தை காமிக்கிறீங்க. ஐ மீன் நீங்கள் நேச்சுரலாகவே போலியாக தான் இருக்கீங்க. ஆனால் கமெண்ட்ல வந்து நீங்கள் என்னமோ பெரிய வீரன் சூரன் அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கிறீங்க. ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்பு. பட் நீங்கள் பேசுனால எனக்கு கவலை கிடையாது. இதுக்கு நான் வந்துட்டு பதில் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் என்ன மாதிரியே கீழே இருந்து வர பொண்ணுங்கெல்லாம் கமெண்ட்டுக்கு பயந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஏன் சொந்தத்துலேயே அந்த மாதிரி நடக்கும் போது எத்தனையோ பேர் இப்படி இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த கமெண்ட் வந்து ஒரு மேட்ரே கிடையாதுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவே எடுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் யாரையாவது தப்பாக பேசி காயப்படுத்தியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் யாரையும் காயப்படுத்தலை. யாருக்காவது இது மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீ போத்தவங்க.
மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து இதுக்காக வந்து ஐயோ இது இப்படி கவிதாமா அப்படி பேசிட்டாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என் மனசில் என்ன மாதிரி நிறைய பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க முன்னேறணும், அவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், எத்தனையோ பேர் வந்து வீட்டிலேருந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் யூடியூப் சேனல் வந்து நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்குது. பட் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால அவங்க அதில் வந்து அந்த பிளாட்ஃபார்மில் ட்ராவல் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ தயவு செஞ்சு வேண்டாம். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.